ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 29. தத்ர உபாய சகஸ்ராணாம் அயம் பகவதோதிதஹ யதீஸ்வரோ பகவதி யதா யைர் அஞ்சசாரதி. Word by word meaning. தத்ர இது தொடர்பாக, பௌதீக பந்தமெனும் சிக்கலிலிருந்து வெளியேறுவது தொடர்பாக, உபாய வழிமுறைகளின், சகஸ்ராணாம் பல்லாயிரக்கணக்கான, அயம் இது, பகவதா உதித்த பரமபுருஷரால் கொடுக்கப்பட்ட, யத் எது, ஈஸ்வரே பகவானுக்கு, பகவதி பரமபுருஷராகிய, யதா எப்படி, யை எவைகளால், அஞ்சசா விரைவாக, ரத்தி அன்புடனும் பாசத்துடனும் கூடிய பற்றுதல். டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்விலிருந்து விடுபடுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ள வெவ்வேறு முறைகளில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விவரிக்கப்பட்ட முறை மிகச்சிறந்ததாக கருதப்பட வேண்டும். கடமைகளை சரிவர செய்வதே அந்த முறையாகும். அதனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உள்ள அன்பு விருத்தி அடைகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக மாசுகளிடம் பந்தப்பட்டுள்ள நிலையிலிருந்து ஒருவனை உயர்த்தக்கூடிய பல்வேறு முறைகளில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் சிபாரிசு செய்யப்பட்ட முறையையே மிகச்சிறந்ததாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த முறை என்ன என்பதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே தெளிவுபடுத்துகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, அதாவது எல்லா மதங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். இதுதான் மிகச்சிறந்த முறையாகும். ஏனென்றில் அகம் துவாம் சர்வ பாப்பேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக என்றும் பகவான் கூறுகிறார். அதாவது உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிப்பேன், பயப்படாதே என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் உறுதியளிக்கிறார். அதனால் கவலைப்படுவதற்கு அவசியமே இல்லை.
ஏனெனில் பாவ விளைவுகளிலிருந்து தன் பக்தனை காப்பாற்றுவதாக பகவானே உறுதியளிக்கிறார். பௌதீக பந்தம் பாவச் செயல்களின் பலனால் ஏற்பட்டதாகும். ஆகவே பௌதீக செயல்களின் பலன்களை அகற்றி விடுவதாக பகவான் உறுதியளித்திருப்பதால் கவலைப்படுவதற்கு அவசியமே இல்லை. ஆகவே தான் ஒரு ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இந்த முறையே மிகச்சிறந்ததாகும். வேதங்கள் இந்த கொள்கையையே அடிப்படையாக கொண்டுள்ளன. வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டது போல இதை ஒருவன் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்வேதாஸ்வதர உபனிஷதம் இதை பின்வருமாறு சிபாரிசு செய்கிறது. யஸ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதா ஹியர்த்தா பிரசாந்த மகாத்மனக. பகவானிடமும் ஆன்மீக குருவிடமும் அசையாத நம்பிக்கை கொண்டுள்ள சிறந்த ஆத்மாக்களுக்கு வேத ஞானத்தின் கருத்துக்கள் எல்லாம் தானாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதே இந்த ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.